இப்போ வந்து திருக்குறள் T N P S C group ஃபோரில் இருபது அதிகாரத்தில் இப்போ ஆறாவது அதிகாரமாக ஈகை அப்படி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு திருக்குறள், வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரதுடைத்து. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. இதோட பொருள், வறுமையில் இருப்போருக்கு கொடுப்பதே ஈகை, மற்றவையெல்லாம் தனக்கு வரும் பயனை எதிர்பார்க்கும் செயலே ஆகும். வறுமையில் இருப்போருக்கு கொடுப்பதே ஈகை ஆகும், மற்றவையெல்லாம் தனக்கு வரும் பயனை எதிர்பார்க்கும் செயலே ஆகும். அடுத்து இரண்டாவது திருக்குறள், நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. இதனுடைய பொருள், நல்ல வழி என்றாலும் பிறரிடமிருந்து பொருளை பெறுதல் கூடாது, மேலுலகம் கிட்டாது எனினும் பிறருக்கு தருவதே சிறந்தது. நல்ல வழி என்றாலும் பிறரிடமிருந்து பொருளை பெறுதல் கூடாது, மேலுலகம் கிட்டாது எனினும் பிறருக்கு தருவதே சிறந்தது. அடுத்து மூணாவது திருக்குறள், இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. இதனுடைய பொருள், தன்னிடம் ஏதும் இல்லை என்று ஒருவன் கூறும் முன்பே அவனுக்கு உதவி செய்யும் குணம் நல்ல குடியில் பிறந்தவனிடத்தில்தான் காணப்படும். எப்படின்னா, தன்னிடம் ஏதும் இல்லை என்று ஒருவன் கூறும் முன்பே அவனுக்கு உதவி செய்யும் குணம் நல்ல குடியில் பிறந்தவனிடத்தில்தான் காணப்படும். அடுத்து நாலாவது திருக்குறள், இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. இதனுடைய பொருள், தம்மிடம் பொருள் பெற்றவனின் முகம் இன்பத்தால் மலரும் வரை ஈகையானது தீமையே ஆகும். தம்மிடம் பொருள் பெற்றவனின் முகம் இன்பத்தால் மலரும் வரை ஈகையானது தீமையே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவி உதவி செய்கிறோன்னா அவருடைய முகம் இன்பத்தால் மலர்ற வரைக்கும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா. அப்படி இல்லைன்னா அது ஈகை, அந்த அந்த ஈகை வந்து தீமையே அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அஞ்சாவது திருக்குறள், ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் மாற்றுவார் ஆற்றலின் பின். இதனுடைய பொருள், தகவலிமை உடையவர்கள் பசியை பொறுத்து கொள்ளும் ஆற்றல் படைத்தவர்கள், அவர்களின் ஆற்றலை விட மேலானவர்கள் அப்பசியை போக்குபவர்களே ஆவர். தகவலிமை உடையவர்கள் பசியை பொறுத்து கொள்ளும் ஆற்றல் படைத்தவர்கள், அவர்களின் ஆற்றலை விட மேலானவர்கள் யாருன்னா அப்பசியை போக்குபவர்களே ஆவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆறாவது திருக்குறள், அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப்பொலி.
அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப் பொலி. இதனுடைய பொருள் வந்து பொருள் இல்லாதவனின் பசியை தீர்க்கும் ஈகைச் செயலே பசியை நீக்கிய செல்வந்தனின் செல்வத்தை சேர்த்து வைக்கும் பெட்டகம் ஆகும். அதாவது பொருள் இல்லாதவனின் பசியை தீர்க்கும் ஈகச் செயலே பசியை நீக்கிய செல்வந்தனின் செல்வத்தை சேர்த்து வைக்கும் பெட்டகம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஏழாவது திருக்குறள், பாத்துண் மறி இவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பாத்துண் மறி இவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. இதனுடைய பொருள், பகுத்து உண்ணும் குணத்தை தன்னிடம் கொண்டுள்ளவனை பசி என்னும் தீய நோய் ஒரு நாளும் தீண்டாது. யாருக்கு பசி என்னும் தீய நோய் ஒரு நாளும் தீண்டாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பகுத்து உண்ணும் குணத்தை தன்னிடம் கொண்டுள்ளவனை பசி என்னும் தீய நோய் ஒரு நாளும் தீண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து எட்டாவது திருக்குறள், ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திலக் வைத்திலக்கும் வன் வன்கணவர். இதனுடைய பொருள், பிறருக்கு கொடுத்து உதவுவதால் வரும் இன்பத்தை அறியாதவர்கள் யாருக்கும் தராது தான் சேர்த்து வைத்த செல்வம் தன் கண்முன்னே அழிவதை காண்பார்கள். பா பிறருக்கு கொடுத்து உதவுவதால் வரும் இன்பத்தை அறியாதவர்கள் யாருக்கும் தராது தான் சேர்த்து வைத்த செல்வம் தன் கண்முன்னே அழிவதை காண்பார்கள். அடுத்து ஒன்பதாவது திருக்குறள், இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். தான் சேர்த்த செல் தான் சேர்த்த செல்வத்தை தான் மட்டுமே உண்பது என்பது இல்லை என்று பிறரிடம் இரப்பதை விட கொடுமையாகும். பிறரிடம் இரப்பதை விட கொடுமை என்னன்னு சொல்கிறாங்கன்னா, தான் சேர்த்த செல்வத்தை தான் மட்டுமே உண்பது என்பது இல்லை என்று பிறரிடம் இரப்பதை விட கொடுமையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பத்தாவது திருக்குறள், சாதலின் இன்னாததில்லை இனிததுவும் ஈதல் இயையாக் கடை. சாதலின் இன்னாததில்லை இனிததுவும் ஈதல் ஈயாக் கடை. இதோட பொருள், சாவதை விட கொடுமை வேறொன்றும் இல்லை. இருப்பினும் இறப்பவர்க்கு எதுவும் தர இயலாத நிலையில் அந்த சாவும் இனிமையானது ஆகிவிடும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. சாவதை விட கொடுமை வேறொன்றும் இல்லை. இருப்பினும் இறப்பவர்க்கு எதுவும் தர இயலாத நிலையில் அந்த சாவும் இனிமையானது ஆகிவிடும் அப்படின்றதான் இதனுடைய பொருள். அடுத்த அதிகாரம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.